ஓசூர் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பஜனை மண்டலி டிரஸ்ட் சார்பில் 32வது ஸ்ரீ ராதா கல்யாண மகோத்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மும்பை ஸ்ரீ சுந்தரராமன் பாகவதர் குழுவின் பஜனை நிகழ்ச்சி நடந்தது. விழாவில் மூத்த பாகவதர்களுக்கு பாகவத சிரேஷ்ட பட்டம் மற்றும் ஓசூர், கிருஷ்ணகிரி பகுதிகளில் சமூக சேவை செய்தவர்களுக்கு சேவா சிரோன்மணி பட்டம் வழங்கப்பட்டது. சிறப்பு அம்சமாக ஓசூர் அரசு பள்ளிகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் முதல் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. தொடர்ந்து இந்து வைணவ சம்பிரதாய முறைப்படி ஸ்ரீ ராதாகிருஷ்ண திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் வேத விற்பன்னர்களின் வேத மந்திரங்கள் முழங்க ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ ராதைக்கு மங்கள மாங்கல்யம் அணிவித்து மாங்கல்ய தாரண நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். அன்னதானம் வழங்கப்பட்டது.
நம்ம ஓசூர் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலை சேர்ந்த லேடிஸ் ஜென்ஸு 10th 12th இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின குழந்தைகளுக்கு நேற்றுக்கு சுமார் ஒரு 16 குழந்தைகளுக்கு மெரிட்டோரியஸ் அவார்டு கொடுத்துருக்கோம். எல்லாருக்கும் ஸ்காலர்ஷிப்ஸு, அவங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு அவங்கள ஒரு ஹானர் பண்ணியிருக்கோம். இந்த பஜன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஹானர் பண்ணுறது. இந்த வருஷம் மும்பை ஸ்ரீ சுந்தர்ராம் பாகவதர் அவர் நம்ம உற்சவம் பண்ணிட்டு இருக்காரு. வருஷா வருஷம் பண்ணிட்டு இருக்கோம் இதை. இது 32வது வருஷம். இந்த மாதிரி மீடியா பீப்புள் எல்லாரும் வந்து 2-3 வருஷமா வந்து கவர் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களோட புகழ் இன்னும் மேலே வரதுக்கு இந்த மீடியாஸ் உலக நாம சங்கீர்த்தனம் பரவறதுக்கு இந்த மீடியா ரொம்ப பெரிய ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கு. இப்போ பின்னாடி இருக்கிறது எல்லாருமே எங்கள் மண்டலி மெம்பர்ஸு, இந்த ட்ரஸ்ட்டு, இதெல்லாம் நல்லா இப்போ இதுவாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த மார்கழி மாதம் ரொம்ப சிறப்பாக பண்ணணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி பக்தி காரியம்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப thanks. உலக நன்மைக்கு நல்லா எல்லாரும் சௌரியமாக இருக்கணும் அப்படின்னு தான் இந்த உற்சவம் பண்ணிட்டு இருக்கோம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.